அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சுவையான காளான் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு நம்ம பார்ப்போம். இங்கே வந்து என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஊக்கத்தினால தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு விருப்பமாக இருக்கும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க, அது மனசுக்கு வருத்தமாக இருக்குது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு எது பிடிக்கலன்னா எனக்கு தைரியமாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு காளான் பிரியாணி செய்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். காளான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு, சரியா? தக்காளி ஒரு 4 தக்காளி. இப்போ நான் 1 கிலோ போடுறேன், அதனால் அதுக்கு தேவையானதை நான் காமிக்கிறேன். மல்லி இலை, கருவேப்பிலையை, மல்லி இலையும் புதினாவும், கருவேப்பிலை போடவே கூடாது. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு தட்டில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா மைய அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை எலுமிச்சம்பழம், தேவையான வாசனை பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் வச்சுருக்கிறேன். அடுப்பில் நம்ம சட்டியை காய வச்சிடலாம். எண்ணெய் நிறைய வேண்டாம், ஆயில் நிறைய சேர்த்தா ஆயிலை குறைக்கும்னு சொல்லுவாங்க, அது உண்மை தான். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதுங்க. போட்டு நல்லா வாசனை பொருளெல்லாம் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எண்ணெயே தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வதக்குனாலே வதங்கிரும். எண்ணெய் நிறைய சேர்த்தா குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் அது ஒத்துக்காது. அதனால தான் ஹெல்த்தை பாதிக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஆயிலே எதுலேயுமே நிறைய சேர்த்து நான் சொல்கிறதே கிடையாது. வதக்கிட்டு கடைசியாக தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை நம்ம முதவே போடக்கூடாது. எதுக்குன்னா தக்காளி போட்டால் அந்த வெங்காயம் வதங்கவே வதங்காது. அதுக்காக தான் உங்களுக்கு கடைசியாக தக்காளி போட சொல்கிறேன். நல்லா கிளறிக்கோங்க. கிளறிக்கிட்டு இஞ்சி பூண்டு உழுத அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ சேர்க்கணும். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. எப்பயுமே நான் கல் உப்பு தான் போடுவேன். ஏன்னா கல் உப்பு தான் நல்லது. தூள் உப்பு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தவிர்த்துருங்க, நல்லது இல்லை. நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்க காளானையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து காளான் வந்து நான் ரெண்டாக நம்ம பொழந்து அதில் கருப்பாக இருக்கிற நம்ம எப்பயுமே எடுத்துடணும். அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பாக இருக்கிற நம்ம யூஸ் பண்ண வேணாம். தோலை மட்டும் உரிச்சிட்டு அந்த கருப்பை எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவேன். ஏன்னா நான் சக்தி போடுவேன், அது ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போடுவோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு ஸ்பூன் போதும். நல்லா இப்படி கிளறிக்கோங்க. மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா வதங்கின உடனே அரிசியை மொதவே கழுவி நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு தண்ணி வந்து ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் போதும். கல் உப்பு போடுறேன் பார்த்தீங்களா? நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா ஊறின அரிசியை வந்து அப்படியே கொட்டிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம நல்லா கழுவி தான் ஊற வச்சுருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வடிகட்ட தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் அரை சும்மா வச்சு தான் நம்ம மூடணும். ஃபுல்லாக வச்சோம்னா அடியில் கருவிரும், வேகவும் செய்யாது. பிரியாணிக்கு மட்டும் எப்பயுமே அடுப்பை நம்ம கூட்டி வைக்கக்கூடாது. சும்மா வச்சு இங்கே பாருங்கள், 10 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இருக்கும்போது நல்லா கிளறிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா, பூ போல் சுவையான காளான் பிரியாணியை பார்த்தீங்களா? உடம்புக்கு சத்து, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருமே இதை நம்ம சாப்பிட்லாம். ஆயில் நிறைய நம்ம சேர்க்கலை. அதுக்கப்புறம் புதினா தழை மல்லித்தழையை நல்லா மேலே அழகாக தூவுங்க. தூவி ஒரு கிளறு கிளறிக்கோங்க. மொதவே நம்ம போட்டோம்னா அது ஒரு மாதிரி மசிஞ்சு நல்லாவே இருக்காது. ஏன்னா இதில் நம்ம பச்சை சாப்பிட்டா கூட உடம்புக்கு சத்து தாங்க. அதனால தான் உங்களை வந்து இப்போ போட சொல்கிறேன். போட்டுட்டிங்களா? அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறிக்கோங்க. திருப்பியும் அடுப்பை சிம்மாக வச்சு மூடிடுங்க. ஏன்னா நல்லா பொல பொலன்னு நல்லா அழகாக உதிரியாக வரும் நம்மளுக்கு பிரியாணி. அதுக்கு இடையில நம்ம தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கலாம். பொடிசாக 4 வெங்காயம் நறுக்கி கொஞ்சமாக அரை உப்பு கூட போடணும். நிறையா உப்பு சேர்க்கவே கூடாது, எதுக்கும் டேஸ்ட்டை குறைச்சிரும். பச்சடி ரெடி பண்ணிட்டோம். அவிச்ச முட்டை 4, சரியா? 3 முட்டை வச்சுருக்கேன் 1 கிலோவுக்கு. எங்கள் வீட்டில் எல்லோரும் முட்டை நிறைய சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட கொஞ்சம் அவிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவையான காளான் பிரியாணி ரெடி. அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நீங்கள் வச்சுக்கோங்க. அறுத்து அரை எலுமிச்சம்பழம், ரொம்ப எலுமிச்சம்பழம்னா ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஏன்னா எதுக்கு நான் எலுமிச்சம்பழம் சேர்க்குறேன்னா காரணத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். சோறு கெட்டு போகாது. நன்றி, வணக்கம். எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் எப்போ செய்ய போகிறீங்க?